ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து பத்தாம் திருமொழி பத்தாவது பாசுரம். கடைசி பாசுரம் பலஸ்ருதி பாசுரம். மூன்றாம் பத்தினோட கடைசி பாசுரம். அது கூட பாசுரம் எப்படி இருக்கு? வாராரும் முலை மடவாள் வைதேவி தனை கண்டு சீராரும் திரள் அனுமன் தெரிந்து உரைத்த அடையாளம் பாராரும் புகழ் புதுவை பட்டர்பிரான் பாடல் வல்லார் ஏறாரும் வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே. வாராரும் முலை மடவாள் வைதேவி தனை கண்டு சீராரும் திரள் அனுமன் தெரிந்து உரைத்த அடையாளம் பாராரும் புகழ் புதுவை பட்டர்பிரான் பாடல் வல்லார் ஏறாரும் வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே. அழகிய வைகுந்தத்தில் இமையவரோடு நித்தியசூரிகளோடு இருப்பார்கள் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார் இந்த பாடல் வல்லார். மேலே என்ன எழுதியிருக்கார் பாருங்க. வாராரும் முலை மடவாள் வைதேவி தனை கண்டு, அசோகவனத்தில் சிறையில் வைக்கப்பட்டிருந்த சீதையை, அது மார்பு கச்சை அணிந்த சீதையை வைதேகியை கண்டு பார்த்து, சீராரும் திரள் அனுமன் போற்றத்தக்க திறமையை உடைய அனுமன் தெரிந்து உரைத்த அடையாளம். ராமன் என்ன அடையாளத்தை சொன்னாரோ அந்த அடையாளத்தை தெரிந்து உரைத்தனா ராமனிடமிருந்து கேட்டு பெற்ற, ராமன் சொல்ல கேட்டு ஞாபகத்தில் வச்சுட்ட அந்த அடையாளங்களை பாராரும் புகழ் புதுவை பட்டர்பிரான் பாடல் வல்லான். பாராரும் இந்த உலகமெல்லாம் பரவி இருக்கின்ற புகழ், உலகமெல்லாம் பரவி இருக்கின்ற புகழை உடைய வில்லிபுத்தூர் பட்டர்பிரான், வில்லிபுத்தூரை சேர்ந்த பெரியாழ்வார் பாடல் அருளி செயலை வல்லார் வல்லவர்கள். வல்லார்னு திருப்பி சொல்கிறேன், பாசுரவாளுக்கு தெரியும், பாசுரத்தோட பொருள் தெரியும், எந்த மனோட்டத்தில் ஆழ்வார் எழுதியிருக்கலாங்கிறத பற்றி கூட கொஞ்சம் கற்பனை பண்ணிப்பான். தானும் போதுவார், மற்றவர்களையும் போதுவிப்பார்கள். இவர்கள் தான் வல்லார். நான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங். பாராரும் புகழ் புதுவை பட்டர்பிரான் பாடல் வல்லார் ஏறாரும் வைகுந்தத்து, ஏறாரும்னா அழகான வைகுந்தத்தில் விமயவரோடு நித்தியசூரிகளோடு இருப்பாரே, நித்தியசூரிகளோடு இருப்பார்கள் இவர்கள் அப்படின்னு முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். வாராரும் முலை மடவாள் வைதேவி தனை கொண்டு சீராரும் திரள் அனுமன் தெரிந்துரைத்த அடையாளம் பாராரும் புகழ் புதுவை பட்டர்பிரான் பாடல் வல்லார் ஏறாரும் வைகுந்தத்து இமயவரோடு இருப்பாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.